தென்னிந்திய சினிமாவினுடைய ராணி நடிகை சமந்தாவினுடைய முழு சொத்து மதிப்பு தான் இதில் நம்ம பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக சமந்தாவினுடைய சொத்து மதிப்பு மட்டுமே 101 கோடி இருக்குமா. நடிகை சமந்தாவுக்கு பார்த்தீங்கன்னா மொத்தம் 3 வீடுகள் இருக்குது. இதில் ஹைதராபாத்தில் இருக்கிற சமந்தாவினுடைய பிரம்மாண்ட வீட்டினோட மதிப்பு மட்டும் பார்த்தீங்கன்னா 100 கோடி அப்படிங்கிற மாதிரியா சொல்லப்படுது. அதே போல் ஹைதராபாத்தில் இருக்கிற 3 பெட்ரூம் ஃப்ளாட்டோட விலை பார்த்தீங்கன்னா 7.5 கோடி இருக்குமா. மேலும் மும்பையில் சமந்தா வாங்கியிருக்கிற 3 BHK வீட்டோட விலை பார்த்தீங்கன்னா 15 கோடியாம். நடிகை சமந்தா ஒரு படத்தில் கதாநாயகியாக நடிக்க 7 கோடி வரைக்கும் சம்பளமாக வாங்கிட்டு வராங்களாம். ஹிந்தியில் உருவாக்கிட்டு வர வெப் சீரிஸில் நடிக்கிறதுக்காக 10 கோடிக்கும் மேலே சம்பளம் வாங்கினதா சொல்லப்படுது. விளம்பர படங்கள் மூலியமாக நடிகை சமந்தா 1.5 கோடியிலிருந்து 2 கோடி வரைக்கும் சம்பாதிச்சுட்டு வராங்களாம். அதே போல் தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் சமந்தா வெளியிடுற பதிவுகளுக்கு 20 லட்சம் வரைக்கும் வருமானம் கிடைக்குது அப்படிங்கிற மாதிரியா சொல்கிறாங்க. சாக்கி அப்படிங்கிற ஒரு ஆடை பிஸ்னஸ் சொந்தமாக பண்ணிட்டு வராங்க. மேலும் சஸ்டெயின் கார்ட் அப்படிங்கிற நிறுவனத்தில் ஏஞ்சல் இன்வெஸ்டராகவும் இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நரிஷ் you India அப்படிங்கிற கம்பெனியில் 16 கோடி வரைக்கும் இவங்க முதலீடு செஞ்சுருக்கிறாங்களாம். அண்ட் அதே போல் சமந்தா யூஸ் பண்ணுற கார் அப்படிங்கிற மாதிரியா பார்க்கும்போது ஜாகுவார் XF 76 லட்சம், அண்டு போர்ச்சி கெய்னி 1.5 கோடி, அண்ட் BMW 7 series பார்த்தீங்கன்னா 1.4 crore, and Audi Q7 94 lakhs, and IRRR 3.0 Vogue 2.26 crore, and Benz G63 AMG 2.55 crore. So இந்த மாதிரி சமந்தாவினுடைய சொத்து மதிப்பு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட கணக்கிலேயே சொல்ல முடியாத அளவுக்கு பல கோடிகளில் போயிட்டுருக்குது. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.